ஹாய் ஹலோ வணக்கம். ஆரி பேசிக் கிளாஸ்க்கு தேவையான மெட்டீரியலு பதினெட்டு இன்ச்சு ஃப்ரேமு, பதினெட்டு இன்ச்சு ஸ்டாண்டு, பாப்பிங் கிளாத்து ரெண்டு மீட்ரு, பிளாக் அண்ட் ஒயிட்டு எதுனாலும் வாங்கிங்க. ஒரடி scale, marking pencil and chalk, silk thread, sewing த்ரெட்டும் வாங்கி வச்சுங்க. டேப்பு, குளூ, நீடிலு. ஆரி நீடில்னு கேட்டாவே ச அயன் நீடில் ஒன்று இருக்குது, துலிப் நீடிலு. ஆரி நீடில் தான் எனக்கு செட் ஆகும். உங்களுக்கு எது பிடிக்குதோ அது வாங்கிங்க. Aari needle, bead work needle ரெண்டு இது வாங்கிங்க. பேசிக்காக இப்போ கற்றுக்கிறதுக்கு சிம்பிளாக வாங்கிங்க. அதுக்கப்புறம் அட்வான்ஸ்டு கிளாஸ்க்கு வந்து நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். இந்த வீ இதில் காமிக்க மறந்துட்டேன். கட்டர் வந்து மெயினாக வாங்கி வச்சுங்க நூல் கட் பண்ணுறதுக்கு. கார்பனு, ட்ரேசிங் பேப்பர். இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னா போன வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.